தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவருக்கு கோயில் கட்ட நிலம் தானம் தந்த பெண் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவருக்கு கோயில் கட்ட நிலம் தானம் தந்த பெண் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், இவருக்கு பசும்பொன்னில் நினைவிடம் உள்ளது. தமிழகம் முழுவதும் சிலைகள் அமைத்துள்ளனர். மதுரையில் குறிப்பாக மையப்பகுதியில் சிலை வைத்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் பொள்ளாச்சியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு கோயில் கட்ட ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. அந்த கோயில் கட்டுவதற்கு லோகியம்மாள் என்ற ஒரு பெண் அரை ஏக்கர் நிலத்தை தானமாக கொடுத்தார். அதற்கு பசும்பொன் தேசிய சங்க தலைவர் ஜோதி தேவர் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்கள் தெரிவித்தார், நன்றி தெரிவித்தார். முத்துராமலிங்க தேவருக்கு கோயில் கட்டுவதற்கு அரை ஏக்கர் நிலத்தை தானமாக கொடுத்தார். அதாவது முத்துராமலிங்க தேவருடைய நினைவிடம் பசும்பொன்னில் இருக்குது. ஆனால் பொள்ளாச்சியில் கோயில் கட்டுறதுக்கு ஒரு பெண் வந்து தானமாக கொடுத்துருக்காங்க. இது அவங்க சமுதாய பற்ற காமிக்குது. ஆனால் இன்றைக்கி தியாகி இமானுவேல் சேகரன் சமாதி பரமக்குடியில் இருக்குது. அவருடைய கல்லறை தான் இருக்குது. அந்த இடத்துல ஒரு நினைவிடம் கட்டி ஒரு மாவீரர் களம் ஒன்று கட்டலாம்னு சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் கைவிடப்பட்டது. பொது கல்லறையில் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டு 10ஓடு 1 11 அந்த கல்லறை இருக்குது. அதான் ரொம்ப வேதனையான விஷயம். பரமக்குடியில் இருக்க தேவேந்திர குல வேளாளர்கள் அந்த கல்லறை நிலத்தை வாங்கி அங்கே இமானுவேல் சேகரனுக்கு ஒரு நினைவிடம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபடாமல் இருக்காங்க. அதான் என்ன காரணம் தெரியல. நிறைய பேர் ஈடுபட்டாங்க, கடைசியில் பின்வாங்கி போயிட்டாங்க கோஷ்டி பூசல் காரணமாக. ஆனால் இன்றைக்கி தேவர் சமூகத்தை சார்ந்தவங்க தேவருக்கு பல ஊரில் கோயில் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அவங்களுடைய சமுதாய பற்ற நம்ம பாராட்டணும். தேவேந்திர குல வேளாளர்களும் இதே மாதிரி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு குறைந்தபட்சம் அவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்க அந்த இடத்துல ஒரு நினைவிடமாவது ஒரு மண்டபமாவது கட்டுவதற்கு முன்வர வேண்டும்.